puliyarai valikattum maligai karuppasamiக்கு, புளியரை valikattum maligai karuppasamiக்கு, கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு, புளியரை valikattum maligai karuppasamiக்கு, புளியரை பாண்டி சித்தருக்கு, முப்பத்தி முப்பது தேவர்களுக்கு, அன்னை ஆதிபரா சக்திக்கு, அகத்தீஸ்வர முனிவருக்கு, புளியரை பாண்டி சித்தருக்கு, புளியரை பாண்டி சித்தருக்கு, சபரிகிரி ஈசனுக்கு, சபரிகிரி ஈசனுக்கு, புளியரை valikattum maligai karuppasamiக்கு, அன்னை காளிக்கு, அன்னை காளிக்கு, அன்னை காளிக்கு, அன்னை ஆதிபரா சக்திக்கு, முப்பத்தி முப்பது தேவர்களுக்கு, பதினெட்டு சித்திரங்களுக்கும், புளியரை valikattum maligai karuppasamiக்கு, அன்னையன் கருப்பசாமிக்கு, கைலவன் கருப்பசாமிக்கு, பூலோக சக்கரவர்த்திக்கு, புளியரை valikattum maligai karuppasamiக்கு.
கடையம் தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் நீ கடையம் இல்ல மேட்டூர்ப்பா. தங்கத்திலே நீ கடையம் இல்ல மேட்டூர்ப்பா. தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அதை செம்பு போட்டு நாங்கள் விளக்கிடுவோம். நீ என்ன வேலை பார்க்க? தங்க வேலை. கால் விட்டு வா. உங்களுக்கு நல்ல நேரம் தோன்றியாச்சு, கடன்கள்லாம் தீர்த்தாச்சு, வீட்டுக்குள்ள செய்வன இருக்குன்னு ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அந்த தீய சக்தியை விலக்கி ஒளிமயம் ஏற்றி இருக்கக்கூடிய நல்ல நேரத்துக்கு நான் வந்து சேர்ந்துட்டேன். இந்த அப்படி வீட்டுக்குள்ள வந்து விளக்கேத்தி தாரேன்.
சாமி கடையை திறக்க வேண்டியது,
அதுல இருந்து எடுக்காத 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 எடுக்காத.
கடையை கடையை திறக்க வேண்டியிருக்கு. அந்த கடையை திறந்து கொஞ்சம் கடை ஓனர் கொஞ்சம் பிரச்சனை பண்ணிட்டு.
இந்தா அவர் மனத்தை சரிப்படுத்தி இன்னும் சில ஆண்டுகளுக்கு உனக்கு தர வைக்கணும், சரிதானா? இந்தா இந்த கனியை கொண்டு வீட்டுல போய் அவர் மனசு மாறிட்டாரு. ஓடிப்போ.
சாமி, இந்த பூர்வீக இடத்துல இருக்க வேண்டாம்.
இப்ப இருக்கக்கூடாதுக்கா, கொஞ்ச நாள் வெற்றி அடைந்து ஆத்திரப்படக்கூடாது, சரியா? கருப்பசாமி மேட்டூர். பிள்ளைய பத்தி சொல்லணுமா, தொழிலை பத்தி சொல்லணுமா?
என்ன பற்றி வேணும்?
பிள்ளைய பத்தி என்ன பேசணும், என்ன வேணும்?
பிள்ளைங்க எப்படி இருந்தால் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்.
இதுவரை பார்த்த தொழில சுய முன்னேற்றம் கட்டி கொடுக்கறத வரை எல்லாமே சரியாயிடுது. ஆனா இப்ப அவங்களுடைய சுய வாழ்க்கைக்குள்ள போனா நிறைய பொருளாதார கடன்களும் தொல்லையும் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு வீடு கூட ஆரம்பிச்சு அரைகுறையில தான் வச்சிருப்பாங்க, புனிதம் அடைஞ்சிருக்காது. உண்மையா இல்லையா? அதனால கருப்பசாமி அவங்கள தெளிவு பண்ணி தரணும், என்னுடைய தொழிலையும் நல்ல வியாபாரத்தை விருத்தியாக்கி தரணும். இந்த ரெண்டுலையும் ஏதோ ஒரு தடங்கள் கிடக்கு, அது யாரோ ஒருத்தன் மடக்கி வச்சிருக்கான், அதுக்கு எனக்கு வழி தரணும். உன்னுடைய தொழிற்சாலைக்குள்ள ஒரு அடையாளம் எடுத்தியா நீ? ஒரு அடையாளம் கிடக்கு, ஒரு அடையாளம் கிடக்கு, அதை நீக்கி தாரேன், தெளிவாக்கி தாரேன். இப்போதைக்கு கொஞ்சம் பணங்கள் வெளியில இருந்து வர வேண்டி இருக்கலாப்பா, உண்மையா இல்லையா? பணமும் வாங்கி தந்துருந்தேன், உன் கடனையும் தீர்த்து தாரேன். இந்தா, இனி சங்கடம் இல்லை. இந்த கனியை கொண்டு போய் கொஞ்சம் மனசை அடங்கிக்க என்ன. இந்தா ஜெயிச்சு தாரேன், நல்லா இருக்கலாம். தொடர்ந்து என்ன பார்க்க வந்துக்கா, நல்லா இருக்கும். கருப்பசாமி ஆமா, அப்படியா? ஆ சரி சரி. ஆ ம் ஆ ஆ ஆ சரி. ஒரு கற்பூரம் காட்டிக்காங்க, யாருன்னு கூப்பிடட்டும். நான் பண்ருட்டி பலாப்பழம் நல்லா இருக்குங்களா? என் பண்ருட்டி பலாப்பழமே அப்படின்னு ஒரு பாட்டே இருக்குங்களா? வெற்றிவேல் முருகனுக்கு பண்ருட்டி கால் வந்துட்டு வரலாம். பண்ருட்டியா? அங்கே நில்லுங்க. வாப்பா, உட்கார முடியுமா? ஈராண்டு காலங்களாக உடல்நிலை கோளாறுகளும் மனவேதனையும் நடக்கு. கையில இருக்கிற பணங்கள்லாம் பஞ்சராகி இப்போதைக்கு கடன் பட்டு அதை தீர்க்க முடியாத வேதனை இருக்கு. இந்த தொழிலை வச்சு வழிவகுக்க முடியாத துன்பம். இதுக்கு கருப்பசாமி எனக்கு ஒரு வழிகாட்டணும். இந்த நோய் பணி வர்றதுக்கு என்ன காரணம் என்ற ஒரு எண்ணம். உண்மையா இல்லையா? செய்வனையெல்லாம் நடக்கல, வீணா கற்பனை பண்ண வேண்டாம். இதெல்லாம் இயற்கையாக இந்த கிரகப்படி நடக்க வேண்டிய விதி நடந்துருச்சு. அடுத்து நீ நல்லா இருக்கக்கூடிய ஒரு நேரத்தை இப்ப காட்டக்கூடிய ஒரு ஒளிமயம் தோன்றியாச்சு. மன வருத்தம் இல்லாம இருப்பாயாக. இந்த அப்படி ஜெயிச்சுக்கா.
கல்யாணம்
அவனுக்கு மட்டும் நவம்பர் மாதத்துக்கு பிறகுதான் அவனுக்கு எல்லாம் நடக்கும். அது வரை பொறுமையா இருந்துக்கான். நடக்காச்சு. என்னப்பா வேணும் உனக்கு?
அடுத்து கூட கூப்பிடும் போது வரணும். அதான் கிளீனா கை
யாரால நிம்மதி குறைஞ்சு போச்சு சொல்லு. அதை ஓப்பனா சொல்லணுமா, மறைச்சு சொல்லி உனக்கு தீர்த்து தந்துடணுமா? காலில் வந்துட்டு ஃபேனை ஆஃப் பண்ணுங்கண்ணே, குளிருது.
ஏதாவது ஆஃப் பண்ணுங்க. அதே சுவிட்சை
பக்கத்துல வாப்பா, வா. உள் மனசுக்குள்ள என்ன கொஞ்சம் சிந்திச்சுக்கா. நல்லா கண்ணை முடிக்கா, உள்ளுக்கு வாரேன். இந்தா மகனே, உன் குடும்பம் நம்ம உன் சொல்படி நடக்கும், நிம்மதி கிடைக்கும். போதுமில்லாடா உனக்கு? இந்தா, யாராலும் அடிக்ட் ஆகாது. சந்தோஷமா இரு, ஆனந்தமா இரு. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? யார் வந்திருக்கா கேட்டு பார்ப்போம். அப்படியா? ஆ சரி, ஆ ஆ ஆ அப்படியா, சரி, ஓகே. அப்படியா? திண்டுக்கல்,
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மேடம்.
திண்டுக்கல்ல இருந்து தென்காசியில இருக்கிறவங்கள கூப்பிட்டுருக்கேன். தென்காசி தாண்டா இருக்கிய, பக்கத்துல வாங்க. அடிக்கடி இவங்களுடைய மனம் குழம்பிக்கிட்டே இருக்கு.
கொஞ்சம் முன்ன தள்ளி பாத்துக்கோங்க.
சில நாள் கட்டுப்படுது, சில நாள் கட்டுப்பட மாட்டேங்குங்கிற வார்த்தை அவன் உள்ளத்துல இருக்கு. ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, உன் வீட்டுக்குள்ள நான் வர வேண்டி இருக்கு, வந்து தீர்த்து தந்துடுறேன். தைரியமா இருங்க, வெற்றி ஆகிட்டாங்க. இன்னைக்கு ஒரு மாலை போட்டு விடுதேன், அந்த மாலையை கொண்டு போய் விளக்கில் போட்டுக்கான், வெற்றி மாலை கொடுப்பான். அந்த மாலை வாடு வரை கீழே மிதிகால் படாம காப்பாற்றணும், சரியா? அதுக்கு பிறகு நிரந்தர நிம்மதியை தந்துடுறேன். அப்படி கருப்பசாமிக்கு வெற்றி உண்டு, பிடிச்சுக்கோ. இந்தா, இன்னையிலிருந்து அந்த அதிர்ச்சி இருக்காது. போயிட்டோம். இந்தா, நல்லா விளக திருவிளக்குல போட்டுறணும், நல்லா வாடணும், அழுகாம பார்த்துக்கணும். பாலித்தீன் பேப்பரில் எடுத்து வச்சு சாமி பத்திரம் கட்டி கும்பிடணும்.
கவர்
அதே திண்டுக்கல் எல்லை கருப்பசாமி டாக்டர் குடும்பம்.
டாக்டர் குடும்பம் இருந்தா டாக்டர் வாங்க, மீதியால் வலிக்குங்க, விளைவிடுமா
டாக்டர் குடும்பம் யாரப்பா? உட்காரலாம்.
இல்லைங்க, கூப்பிட இருங்க.
உன்னுடைய கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன். விஞ்ஞான ரீதியாக எல்லா கல்வியும் தன்மைகளும் சரியாக இருந்தாலும் நமக்கு அப்பாற்பட்ட ஒரு அமானுஷ்ய சக்தி நம்ம குடும்பத்தை ஆட்டி படைக்குமோ அப்படிங்கிற ஒரு மைண்ட் உன் உள்ளத்துல இருக்கு. இருக்கா இல்லையாடா? இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தேன். வீட்டுல இருக்கிறவங்களுக்கு மனசு அல்லது உடல் அல்லது உணர்ச்சி இவைகள் சம்பந்தமான வியாதிகள், தளர்ச்சிகள், குழப்பங்கள் அவங்களுக்கு இருக்கு. இதை வந்து எந்த ரூட்லயும் தீர்க்க முடியலையே, என்ன விஷயமா இருக்கும்ங்கிற ஒரு சிந்தனை தான் உங்க உள்ளத்துல ரெக்கார்டிங். ஒன்னு, இந்த வீட்டு குடும்பத்துல இருந்து ஒரு மங்களகரமான கல்யாணம் நடக்க வேண்டியிருக்கு.
அது ரொம்ப காலமா முயற்சி பண்ணி தடங்கலான நிலையில இருக்கு. அந்த தடங்கள் மன ரீதியாகவும் தடங்கள் இருக்கு, உடல் ரீதியாகவும் தடங்கள் இருக்கு, உறவுகள் மூலமாகவும் தடங்கள் இருக்கு. உண்மையா இல்லையா? உறவுகள் மூலமா தடங்கள் இருக்குன்னா போட்டி பொறாமையில இந்த குடும்பத்தை கண்டமாக்கி சொல்றது. உடல் ரீதியா இருக்குன்னா கல்யாண வாழ்க்கையை வாழக்கூடிய அளவுக்கு பரிச சக்தி, உடல்ல ஆரோக்கியமும் தெளிவும் இல்லாத குறை. மன ரீதியா இருக்குன்னா கல்யாணம் என்றாலே விரக்தியான எண்ணம், வேதனை உணர்வு, இவைகளெல்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம மனதுக்கு பொருத்தமா இது இருக்குமா இருக்காதா சந்தேகம், குழப்பங்கள் இது உள்ளத்துல இருக்கு.
குழப்பங்கள்.
இவைகளை தீர்த்து நான் தெளிவு பண்ணிட்டோம்னா உங்க குடும்பம் நிம்மதியாயிரும். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வரலாம். உங்க எல்லையில நான் கருப்பசாமி இருக்கேனே, என்னப்பா உங்க எல்லையில நான் கருப்பசாமி இருக்கேன் அங்க.
இருக்கீங்க.
ஆமா. உங்க தாத்தா ஒரு கேள்வி என்கிட்ட கேட்கறதுக்கு நினைக்கிறாரு. என்னப்பா கேட்கணும்?
குடும்பத்தில் ஒன்று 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 அவங்க குழப்பம் அவங்க விருப்பத்துக்கு ஒருமித்த கருத்து இல்லாமல்
கண்ணாடி கழிச்சுக்கோங்க.
இதுதான் நான் முதல்ல உங்களுக்கு சொல்லி முடிச்சேன், நீங்க ரெண்டாம் தரம் என்கிட்ட சொல்றீங்க.
எல்லாரோட மன
மனதும் பாதிக்கப்பட்டிருக்கு, மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கு.
ஒரு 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 ஒருமித்த கருத்தாக ஏற்படுத்துற மாதிரி
திண்டுக்கல்ல
பக்கத்து கிராமம்.
நல்லா
உங்களுடைய வீட்டுக்கு நான் வர வேண்டியது இருக்கும்.
வாங்க. அந்த
அப்படி வந்த பிறகு உங்களை நான் தெளிவுபடுத்தக்கூடிய ஏற்பாடை நான் பண்ணி தந்துருந்தேன். தைரியமா இருங்க, ஜெயிச்சிருவோம். அப்புறம் உனக்கு ஒரு ஸ்பெஷலிஸ்டான படிப்பு படிக்கணும்லனா அதுல நீ இந்த எக்ஸாம்ல ஓகே.
கண்டிப்பா.
அதுக்கு பிறகு நீ ஃபாரின்ல லண்டன்ல போய் அல்லது சைனால போய் இன்னொரு பட்டம் வாங்கிட்டு வருவ. வாங்கிட்டு வாடா, ஆனந்தமாக வெற்றி அடைவாய் மகனே. காப்பாத்தி தரேன், பக்கத்துல வரலாம். வெற்றி. யாரும் மாட்டியா, எல்லாரும் அங்கேயே இருப்பியா. குழந்தைய பற்றி கேட்க வந்தது யாரு இருக்கீங்களா? குழந்தை பற்றி கேட்க வந்தது யாரு? தஞ்சாவூர்ல இருந்து. என்னப்பா பிரச்சனை மகனுக்கு?
ஒரே சைடு தள்ளி நில்லுங்கம்மா.
வெரி குட், இதுதான் உண்மை.
ஃப்ரீயா இருந்து
கேட்டு வா, கால் வந்துட்டு வா. உன் பிள்ளைகளை ஆராய்ந்து பார்த்தேன். மெய் வாய் கண் மூக்கு செவி என்னும் ஐம்புலனில் ஒரு புலன் வந்து சரியா இயங்கல, ஒரு புலன் சரியாக இயங்கல. அந்த பேச்சு என்னும் ஒரு சக்திக்கு ஏதோ திறமைகள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா?
முன்னாடி பண்ணினோம், ஆனா
சரியா பண்ணலாம்.
அவனை நல்லா பேச வைக்கணும், அவ்வளவுதானே. எப்பங்க கூட்டு வாரீங்க?
நீங்க சொல்லுங்க.
பௌர்ணமிக்கு கூட்டு வாப்பா. பேசக்கூடிய சக்தியை நான் அவனுக்கு கொடுக்க, அந்த குறையை நீக்கி தாரேன்.
அவனுக்கு படிப்பும் கொஞ்சம் அவன் இது இது பண்ண மாட்டான்.
வரட்டும், கலைவாணியுடைய அருள் சக்தியை கொடுத்துருங்க. சந்தோஷமா இருங்க.
வேற ஒன்று கேட்கணும்.
ம், சாமி பேசுகிற மாதிரி ஒருத்தர் பேசி ஒரு பத்து வருஷமா பேசுனதை உண்மையாக நினைக்கிறேன்.
டேய் டேய் ஏம்மா பிள்ளை
இவளை பத்தி நீங்க சிந்திக்க கூடாது. என்ன கண்ண முடியா
இடத்துல இருக்க மாட்டேன். நூறு பேருக்கு எந்திரிச்சு எந்திரிச்சு போச்சுருங்க, நாங்க போச்சுருங்க. அடி
காலில் வந்துட்டுவாமா?
நிக்கட்டும், அடி நிக்கட்டும்.
இவர்கிட்ட கூட விபூதிய
ஹரி ஹரி அவன் நிக்கட்டும், அவன் நிக்கட்டும், ஊருக்காரங்க நிக்கட்டும்.
செல்லுக்குள்ள விழுந்துடாம. மூலாதாரம், அடுத்த ஆதாரத்தை சொல்லு. Very good. அடுத்து மணிப்புரகம், அநாகதம். அநாகதம் என்பது இருமஸ்தானம், மர்மஸ்தானம் என்னும் இதயஸ்தானம், ஹிருதயஸ்தானம். இந்த ஹிருதயஸ்தானத்துல வந்து நம்ம தியானம் இருக்கும் பொழுது சில பேர்களுக்கு சில சப்தஞான ஒலிகள் கிடைக்கும். தியானம் இருக்காமலே சில பேர்களுக்கு அந்த ஒலிகள் கிடைக்கும். புரியுதா? அப்படி ஒரு சக்தி இன்னொரு தெய்வத்தை மாறியோ அல்லது சிசியோபிரணின்னு படிச்சிருக்கியா நீ? படிக்கல. தெய்வ சக்தி போல நமக்கு பேசியது உண்டு. அது ஒரு அம்மன் தெய்வத்தினுடைய அருள் சக்தியாக பிரவாகமாக இருந்துச்சு. ஆனா இப்போ அந்த சக்தி வந்து தடைப்பட்டு இருக்கு. புரியுதா? இந்த தடைப்பட்டது வேற யாரும் தடுத்திருக்காங்களா, இயற்கையாகவே நம்மளை விட்டு போயிருக்கா அப்படிங்கிற ஒரு குழப்பம் உள்ளத்துல இருக்கு. இருக்கா இல்லையா? இது மீண்டும் துறக்கிறதுக்கு முடியுமா? அந்த சக்தியை தொடர்பு கொள்வது சரியா என்ற ஒரு ஐயப்பாடான கேள்விதான் இப்ப நீ என்கிட்ட கேட்டிருக்க. அந்த சக்தி உனக்கு வேணுமா? அதுக்கு பதில் சொல்லு. வேணுமா?
ம் சக்தி வேணும் தான். ஆனால் வந்து அது வந்து யார் மூலியமா பேசுகிறாங்களோ அவங்க வந்து நம்ம மேலே உண்மையாக தான் சொல்கிறாங்களா இல்லை நம்மளை, ஏன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா அவங்க கண்ட்ரோல் நாங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
யார் அவங்க?
தெரிஞ்ச பையன் தான், மந்திரவாதி இல்லை.
மந்திரவாதி.
எங்கள் கூட இருக்கிற எல்லாம் என் கூட வேலை செய்கிறவங்க தான். ஆனால் ஆனால் இப்போ எங்களுக்கு ஒரு திடீர்னு ஒரு டவுட் வந்திருக்கு. உண்மையிலே அவங்க இத்தனை நாள் வந்து அவங்க சா சாமியார் தான் பேசுனாங்களா இல்லை நம்மளை இது ப ஏன்னா வந்து பேசுறது எல்லாமே வந்து இவ இவகிட்ட சொல்லி தான் என்ன சொல்கிறது. பதினஞ்சு வருஷமா எங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி அவங்க அவங்களுடைய இது பிரகாரம் தான் எங்கள் வாழ்க்கையே பண்ணிட்டு இருக்கோம்.
காலில் வா. நான் சொல்றதை நீங்க பூரணமா எடுத்துக்கணும், தெளிவா எடுத்துக்கணும். அப்பதான் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். அரைகுறையா எடுத்தீங்கன்னா டென்ஷன் தான். சரியா? அந்த இடத்துல உட்காருமா, இந்த இடம் அதெல்லாம் கொடுத்துருமா.
நீங்க தள்ளி நில்லுங்க, பின்ன தள்ளி நில்லுங்க.
கண்ண முடிக்கா.
போட்டு பின்ன போட்டோம், பின்னால போட்டோம். என்ன கொஞ்சம் பின்னால போங்கம்மா, போட்டு பின்னால போட்டு தள்ளி வாங்க. ஏ போட்டு பின்னால போட்டு பின்னால வாங்க, போங்கண்ணே. ஐயா உட்காருங்க.
சரி, அந்த பக்கத்துல இருந்து சொல்லக்கூடிய வாசகங்கள் எல்லாம் உங்களை மதிமயக்கம் செய்யப்பட்டது. புரியுதா? மதிமயக்கம் செய்யப்பட்டது. அதை வந்து அவன் சொல்றத தெய்வமே சொன்னது போல் உங்களை நம்ப வச்சு நீங்களும் அதை கனவிலோ கற்பனையிலோ அது உண்மைதான் என்பதை வழி நடத்தி உங்க மூலமா அவன் அடைந்த பெருமையும் பலனும் தான் அவனுக்கு கிடைத்ததே தவிர உங்களுக்கு எந்த ஒரு நன்மையும் கிடைக்கல. நீங்க போன பாதை தவறானது. இதுக்கிடையில பற்று, பாசம், அதிகமான நம்பிக்கை, அவன்தான் நம்ம லைஃப் அப்படின்னு நினைத்த உணர்வுகள்லாம் இப்போ உங்களை பாதிக்க வச்சுக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? பாதிக்க வச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா இப்போ உங்க பிள்ளைய பத்தி மட்டும் அவன்கிட்ட நம்ம கேட்டு போனோம்னா உங்களுக்கு தெளிவான ஆன்சர் கிடைக்காது. இதுவரை அந்த தெய்வம் வழிகாட்டுச்சே, இதுக்கு ஏன் நமக்கு வழிகாட்டல? அப்போ இது வந்து சரியா தவறாங்கிற ஆராய்ச்சி அதுக்கு பிறகுதான் உங்க மண்டையிலே தட்டுப்பட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? அப்ப நீங்க போன பாதை தவறு, அப்படி ரிட்டர்ன் ஆயிருங்க. பிள்ளைய உங்க அப்பா தரேன், அவன் இருந்து உங்களை மீட்டி தந்துருந்தேன். காரணம்
ஏன்னா அந்த சார்ஜர் இருக்கு, அந்த பிளக்கை சரி விடுங்க. ஒரு பிளக் தொங்குது வருங்க, லைட் பிளக். சார்ஜர் உருவிட்டு சரி விடுங்க. சார்ஜர் ஆ அது சரி விடுங்க.
வரலாம்.
மேல மேல சரி மேல.
இந்தா இதை வச்சு ஒன்பது நாள் தியானம் பண்ணு. எண்ணங்கள் பலப்படும், சிந்தனைகள் தெளியும், மயக்கம் மாறுவாய், ஆனந்தம் பெறுவாய்.
தொழில் ரெண்டு பண்ணுறது.
ஆ ரைட் ரைட் போதும்.
தொழில் பண்ணிட்டு இருக்கோம் ரெண்டு. அது ஒன்றும் வந்து பெருசாக ஒரு முன்னேற்றம் இல்லை. இப்போ நான் இப்போ வேறு வேறு
அடுத்த பௌர்ணமிக்கு முத நாள் என்னை வந்து பார்க்கணும். ஜெயிச்சுக்காங்க, சந்தோஷமா இருங்க, போயிட்டு வாங்க. என்னப்பா உனக்கு பிரச்சனை?
இருக்கிற இடம் எனக்கு தர முடியும்னு சொல்கிறாங்க.
சொல்றவன் யாரு?
சின்னம்மா.
சின்னம்மா. இன்னொரு தரம் காலம் வந்துட்டோம். மணி எத்தனை? இன்னொரு முக்கால் மணி நேரம் ஓடும்.
அதான் சொன்னாங்க. பதினஞ்சு வருடமா அந்த வீட்டில் இருந்தோம்.
அந்த பேச்சுவார்த்தையில முடிச்சு தரணுமா அல்லது கோர்ட்டுக்கு போய் எடுக்கணுமா? இந்தா மூணு பஞ்சாயத்து, ஐப்பசி ரெண்டாவது வெள்ளிக்கிழமையில் அது முடியும். அந்த இடம் உனக்கு கிடைக்கும். அவன் மனசை மாத்திட்டேன் போ.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுய தொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு eight two four eight nine four nine zero six zero. Sri Vetrivel திருமண தகவல் நிலையம் பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்க ஆன்லைன் வசதியுடன் திருமணம், மறுமணம், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் உடனடியாக வரன் பார்த்து தரப்படும். தேவையானவை போட்டோ, பயோடேட்டா, ஜாதகம் மற்றும் வாட்ஸ்அப், இமெயில் ஐடி ஆகியவற்றை எங்களது வாட்ஸ்அப் செல் நம்பருக்கு அனுப்பி வைக்கவும். ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் மையம் அனைத்து சமூகத்தினருக்கும். ஐஓபி பேங்க் மாடியில், Madurai main road, Kuthukal Valasai, I T I, Tenkasi. Cell nine double four three nine four eight double seven eight seven eight four five four four nine double seven eight.